வணக்கம், அஹ் நான் ரவிக்குமார் பேசுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் இருக்காங்க இல்லையா, வீட்டில் வந்து பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அதிகமான பெண்கள் எதனால பாதிக்கிறாங்கன்னா அனிமிக் ப்ராப்ளம் நேரத்தில் பாதிக்கிறாங்க. ரத்த சோகைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த அனிமிக்ல நிறைய பேர் பாதிக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க உடம்பு சரியில்லை, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. எதுக்காக? நீங்க பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது ஒரு மூணு விஷயத்த பாக்குறாங்க. ஒண்ணு, ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கா, நம்ம வந்து பிளட் சொல்றோம் இல்லைங்களா. ஹீமோகுளோபின் நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு ஒரு பத்து பாயிண்ட் இருந்தாலே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஜென்ஸுக்கு வந்து ஒரு பதிமூணு பாயிண்ட் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அப்ப ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கான்னு பாக்குறாங்க. ஏன் ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கான்னு பாக்குறாங்கன்னா, நம்ம உடம்புல ரத்தமே இல்லைன்னா அப்ப எல்லா உறுப்புக்கும் எப்படி சத்து கிடைக்கும் இல்லைங்களா. சோ அதுதான் ஒரு ஏஜென்ட் மாதிரி பாஸ் ஆகுது. அப்ப நம்ம உடம்புக்கு எல்லா உறுப்புக்கும் ரத்தம் போகுது. அந்த ரத்தத்துல வந்து எல்லா சத்துக்களும் இருக்கும் இல்லைங்களா. அந்த சத்துக்களை எடுத்து அந்த உறுப்புல ஸ்ட்ரென்த்தா இருக்கு. அப்படி நம்ம முக்கியமான அந்த ரத்தமே இல்லைன்னா எப்படி நமக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் கிடைக்கும்? அதனாலதான் மெயினா வந்து ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கான்னு பாக்குறாங்க. உடம்பு சரியில்லை எதுனால போனாலுமே ஃபர்ஸ்ட் ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கா, உடம்புக்கு தேவையான ரத்தம் இருக்கான்னு பாக்குறாங்க. இல்ல நம்ம பிளட் ஏத்துறாங்க இல்லைங்களா. சோ அது ஒண்ணு. அடுத்தது நம்ம உடம்புல சிகப்பு ரத்தணுக்கள், வெள்ளை ரத்தணுக்கள், இதெல்லாம் வந்து பேஸ் ஓகேங்களா. இதெல்லாம் கரெக்டா இருந்தாலே நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய லேடிஸ் பாத்தீங்கன்னா அனிமிக்ல இருக்காங்க, ரத்த சோகையில் இருக்காங்க. அப்ப அந்த அனிமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் நம்ம ரிச்சீஸ்ல இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹீமோலா ஜூஸ். ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலதான் ஹீமோ வச்சிருக்கிறோம். அந்த ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆம்லா, நெல்லிக்கான்னு சொல்றோம் இல்லைங்களா. ஏன்னா உலகத்திலேயே விட்டமின் சி அதிகமா இருக்கிறது பெரிய நெல்லிக்காய் ஓகேங்களா. சோ அந்த பெரிய நெல்லிக்காய் வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து ஆம்லான்னு சொல்றோம் இல்லைங்களா. அது ஒரு லா எடுத்துக்கிட்டு அதனாலதான் ஹீமோலா, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்றதுக்காகவே இந்த ஜூஸ் அப்படிங்கிறதுக்காக தான் ஹிமோலா அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இந்த ஹிமோலால என்ன இருக்குன்னா பெரிய நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பலா, திருக்கடுகம், உலர்ந்த திராட்சை, சுருள்பட்டை ஓகேங்களா, ஜாகிரின்னு சொல்றோம் இல்லைங்களா, இனிப்புக்காக ஜாகிரி, இதெல்லாமே இதுல மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, இந்த ஒரு ப்ராடக்ட்னால என்ன கிடைக்கும்னா லேடிஸ்க்கு ஒரு லைஃபே கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லா லேடிஸ்க்கும் பாருங்களேன், மாசம் மாசம் பீரியட் ப்ராப்ளம் வருதுங்கிறாங்க. ஒன்னா பிப்டி டேஸ் ஒன்ஸ் பீரியட் வருதுங்கிறாங்க. ஒரு சிலர் சார் ரெண்டு மாசம் ஆகுது, மூணு மாசம் ஆகுது, இர்ரெகுலர் பீரியடா வருதுங்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த கழிவு வெளியில போகாம நமக்கு தேங்குது இல்லைங்களா. அப்ப நம்ம ஃபியூச்சர்ல கர்ப்பப்பை பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க நிறைய பேர் பாருங்க குழந்தை இல்லாம இருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில அடைப்பு, நீர் கட்டி, இர்ரெகுலர் பீரியடு இல்லைங்களா, பிசிஓடி ப்ராப்ளம் சொல்றோம் இல்லைங்களா. சோ இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்கணும், அந்த கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸலன்ட் ப்ராடக்ட் ஹிமோலா ஜூஸ் ஓகேங்களா. சோ ரத்த சோகையை சேர்த்து சரி பண்ணிடும். இதுல முக்கியமான இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு, என்னன்னு பாத்தீங்கன்னா சுருள் பட்டை.
அந்த சுருள் பட்டைங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நேச்சுராவே அது ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்ப நிறைய பேர், நிறைய லேடிஸ் பாருங்க, நீங்க வாட்ச் பண்ணுங்க, அவங்க அடிக்கடி எனக்கு தலைவலிக்குது, தலைபாரமா இருக்கு, ஒத்த தலைவலி இருக்கும்பாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஹிமோலா ஜூஸ் கொடுத்தீங்கன்னா உங்களை கடவுள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஒத்த தலைவலி காணாம போயிடும். காரணம் என்னன்னா நமக்கு பிரெயினுக்கு போற பிளட் சர்க்குலேஷனும் ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருந்தா பெயின் வரும். அது ரெண்டு பேரும் சரி பண்ணிடுது இல்ல. அப்ப அவங்களுக்கு அந்த மைக்ரைன் ப்ராப்ளத்துல இருந்து சரி பண்ணி எடுத்துட்டு வரலாம். ஓகேவா? அது மாதிரி ஒரு அருமையான ப்ராடக்ட் இது ஹிமோலா ஜூஸ். ஓகேங்களா? சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருது, கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுத்துருது, ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி கொடுக்குது. இது இன்னும் என்னெல்லாம் பண்ணணும்னா வெரிகோஸ் வெயின் சொல்றோம் இல்லைங்களா, கால் நரம்பு பிரச்சனை வருது இல்லைங்களா, சோ அவங்களுக்கு கூட இந்த பிளட் சர்க்குலேஷனுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்குது. அப்படி ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் நம்மளுடைய ஹிமோலா ஜூஸ். இது எப்படி சாப்பிடலாம்? காலையில எந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு டம்ளர் இளஞ்சூடுல சுடுதண்ணி குடிங்க. நான் எதுக்காக எல்லா வீடியோலுக்கும் சுடுதண்ணி பத்தி பேசுறேன்னா, நீங்க காலையில வெறும் வயிற்றுல சுடுதண்ணி குடிக்கிறது அவ்வளவு நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கழிவை தள்ளுறதுக்கு, உப்பு வெளியே தள்ளுறதுக்கு, எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். அதனாலதான் பாத்தீங்கன்னா வெறும் வெறும் வயிற்றுல சுடுதண்ணி குடிங்க அப்படின்னு நம்ம சொல்றது. அதுக்கு பெருசா நம்ம செலவே பண்ண போக தேவையில்லை இல்லைங்களா? அப்புறம் சுடுதண்ணி குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த ஹிமோலா ஜூஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூடி அஞ்சு எம்எல் வரும். நீங்க அவுன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த அவுன்ஸ் வச்சுக்கிங்க. ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணியில பதினஞ்சு எம்எல் ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா சப்பி குடிங்க. ஓகேங்களா? மடக்கன்னு குடிச்சிடாதீங்க, உமிழ் நீரோட குடிங்க. ஏன்னா உமிழ் நீரோட குடிக்கும் போது டைஜஷன் நல்லா இருக்கும். ஓகேவா? அப்ப இது காலையில சாயந்தரம் சாப்பிடறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அப்படி இது டெய்லி காலையில ராத்திரி ரெகுலரா நீங்க குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல நீங்களே வந்து பாத்தீங்கன்னா கண்கூடா வந்து உங்களுக்கு அந்த அனிமிக் ப்ராப்ளத்தை வெளியில வரதை நீங்க பார்த்தலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்ல.